புதிய வீட்டில் குடியேறிய நயன்தாரா. கேரளாவிலிருந்து வந்து தமிழ் திரையுலகில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக முன்னணி கதாநாயகியாக இருப்பவர் நயன்தாரா. டைரக்டர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் இருக்கின்றன. சினிமாவை தாண்டி தொழிலிலும் கொடிகட்டி பறக்கும் இவர் புதிதாக வீடு கட்டி குடியேறியிருக்கிறார். அதுவும் மிக பிரபலமானவர்கள் வசிக்கக்கூடிய போயஸ் கார்டன் என்னும் ஏரியாவில். தற்பொழுது வீடு கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் புதிய வீட்டில் நயன்தாரா குடியேறியிருக்கிறார். வீட்டின் முன்னால் எடுத்த புகைப்படங்களை வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். வைரலாகி வருகிறது அந்த புகைப்படங்கள். புதிய வீட்டுக்கு சென்ற நயன்தாராவுக்கு வலைத்தளத்தில் ரசிகர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். நயன்தாரா தற்பொழுது the test, Mannangatti, since nine sixty, dear student போன்ற படங்களில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படங்கள் அடுத்தடுத்து திரைக்கு வர இருக்க நிலையில் ரசிகர்கள் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.